செல்வ திருமகளே நீ வருவாய், எங்கள் மனங்களில் நிறைவாய். செல்வ திருமகளே நீ வருவாய், எங்கள் மனைகளில் நிறைவாய். செல்வ திருமகளே நீ வருவாய். ஏங்க, லக்ஷ்மி வரான்னா யாருக்காவது சும்மா இருக்க முடியுமா? வந்தா போராது, எங்க வீட்டுல இருக்கணும், எப்போதும் இருக்கணும். எல்லாருக்கும் ஒரு ஆசை இல்ல? எட்டு லட்சுமியும் ஏறி வளருது அப்படின்னு குடுகுடு பாண்டிக்காரன் சொன்னானாக்கா எட்டு லட்சுமியும் உங்க வீட்டுல வந்து இருந்தா தாங்குவீங்களா? அது அப்படி ஒரு ஆசை. லவ் லக்ஷ்மி கட்டாட்சம் நிறைஞ்சு இருக்கணும், இந்த வீடு பூரா, என் குடும்பம் பூரா செழிப்பா இருக்கணும், நிறைய செல்வம் இருக்கணும், நிறைய தானியம் இருக்கணும், நிறைய குழந்தைகள் இருக்கணும்னு ஆசைக்கு அளவே கிடையாது. ஒரு தனவந்தன் இருந்தான். அவனுக்கு இந்த முன்னோர்கள் செஞ்ச புண்ணியத்தினால, இல்ல அவனும் செஞ்ச முன்வினே அவன் என்ன செஞ்சானோ, முன்னுடைய அவனுடைய பிறவியில என்ன பண்ணானோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவன் ஆனந்தமா வாழ்ந்துட்டு இருந்தான். எந்தவித குறைவும் கிடையாது அவனுக்கு. குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், நல்ல மனைவி, நல்ல செல்வம், நிறைய நகைகள், நிறைய தானியம், எந்தவித குறைவும் இல்லை. அவன் ஒரு நாளைக்கு மனைவிட்ட சொல்றான், நம்ம என்ன பாக்கியம் பண்ணோமோ தெரியல, பாரு எல்லாம் நமக்கு நல்லா அமைஞ்சிருக்கு, நமக்கு இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு ஆசைப்பட்ட பொழுது அவ மனைவி சொன்னாளாம், இப்ப அப்படிதான் சொல்லுவீங்க, ஆனா உங்களுக்கு வேணும்னு ஆசை இல்லாமையா இருக்குன்னு கேட்டா. அவருக்கு அது புரியல. அன்று இரவு லக்ஷ்மி கனவுல வந்து, மகாலட்சுமி கனவுல வந்து அவனை பார்த்து சொல்றா, அப்பனே, நீ இத்தனை நாட்களும் ஆனந்தமா இருந்த, எந்தவித குறையும் இல்லாமல் பதினாறு செல்வங்களும் நிறைந்த ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ்ந்தே. காரணம் என்னன்னு கேட்டா, உன்னுடைய முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம், நீ செஞ்ச புண்ணியம், உன் மனைவி செஞ்ச புண்ணியம், உன் குழந்தைகள்லாம் நல்ல பாக்கியவந்தர்கள், அழகான குடும்பம் நல்லா நடந்தது. ஆனா இப்ப நான் சொல்ல போறத கொஞ்சம் கவனமா கேளு. நீ இவ்வளவு நாள் சந்தோஷமா இருந்த, ஆனா இத்தனை நாள் வரைக்கும் இன்னும் கொஞ்சம் புண்ணியம் நீ தேடிக்கல. என்ன பண்ண? எங்க தாத்தா பண்ண புண்ணியம், நான் பண்ண புண்ணியம்னுட்டு அதையே அனுபவிச்சியே தவிர அடுத்து ஒரு தான தர்மம் இதெல்லாம் பண்ணி அது நீ மேல வளர்த்துக்கல. ஆகையினால நாளைக்கு நான் உன் வீட்டை விட்டு கிளம்ப போறேன். ஆனா ஒரு காரியம் பண்றேன், நீ என்னை ரொம்ப அழகா போஷிச்சு வீட்டுல படங்கள்லாம் வச்சு சிலைகள்லாம் வச்சு விளக்கேத்தி வச்சு பூஜை பண்ணின, அதனால ஒரு காரியம் பண்றேன், உனக்கு ஒரு வரம் தரேன்.
நான் இங்கேயே இருக்கணும்னா அதுக்கு ஒரு வரம் கேளு, உனக்கு என்ன வேணுங்கிறத கேளு, நான் அதை தரேன் அப்படின்னு சொன்னாலும். அப்ப நாளைக்கு கனவுல வருவீங்களா அப்படின்னு. ஆமா, நீ எல்லாரும் உன் குடும்பத்தோட பேசி கீசி முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொன்ன பொழுது இவன் காலையில எழுந்து கண்ணை கசக்கின்னு பாக்குறான். நிஜமா நாளைக்கெல்லாம் லக்ஷ்மி போயிடுவேன்னு பயமுறுத்துறாளே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ன பொழுது மனைவியை கூப்பிட்டு கேட்குறான். மனைவி சொல்றா, என்னங்க நிறைய நகை கேளுங்க, ஏன் தெரியுமா, இதோ பொண்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டாமா, கையில நகை இருந்துச்சுன்னா ஒரு தெம்பு தான் அந்த அம்மா லெவல்ல அப்படி நினைக்கிறாங்க. இவர் என்ன நினைக்கிறார், நிறைய நிலப்புலம் வேணும், நிறைய காசு வேணும், நிறைய நிலப்புலம் கேட்கலாமான்னு அவர் யோசனை பண்றார். ஒரு பையன் சொல்றான், அப்பா நிறைய மாட மாளிகை வேணும்னு கேளுங்கப்பா, அதெல்லாம் தான் நமக்கு ஒண்ணு இல்லாட்டா இன்னும் இன்னொன்னு நமக்கு நல்லா உதவும் அப்படின்னு சொல்லி கடைசி பொண்ணுகிட்ட கேட்கிறார், ஏம்மா உனக்கேதான் மனசுல படுதா? அப்பா நான் கேள்விப்பட்டிருக்கேன், எந்த வீட்டுல சண்டை சச்சரவு இல்லையோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நான் வசிப்பேன் அப்படின்னு சொன்னதாக அன்னைக்கு கோவில்ல ஒருத்தர் பேசின போது சொன்னாரப்பா. ஆகையினால நம்மளுக்குள்ள பரஸ்பரம் அன்புங்கிற செல்வம் இருக்கணும்னு கேளுங்கன்ன பொழுது அந்த மனைவி சொல்ற, பொடி பைத்தியக்காரி, நகை இருந்தா தானே உன்னை கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. பையன் சொல்றான், நிறைய வீடு இருந்தா வாடகைக்கு விட்டு பணம் வரும்ல. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, இப்போ லக்ஷ்மி வந்து நாளைக்கே போயிடுவேன்னு சொல்லியிருக்கா, கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறதெல்லாம் கரைஞ்சு போயிடும், அப்ப நம்மக்கிட்ட என்ன இருக்கும்? அவ திருப்பி தங்கணும்னாக்க பரஸ்பரம் அன்பு. இந்த பரஸ்பரம் அன்புன்னா எதுக்கு சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு வீட்டுல யாராச்சும் வாழ்னு கத்தி சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்க, சண்டை போடாதம்மா மூதேவி தான் வருவா, லக்ஷ்மி போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த வீட்டுல சண்டையும் சச்சரவும் இருக்கும், கூக்குரல்கள் இருக்கோ, அழுகை குரல் கூக்குரல் இதெல்லாம் இருந்ததுன்னா அங்க லக்ஷ்மி தங்க மாட்டா அப்படின்னு அன்னைக்கெல்லாம் சொல்லி வச்சது தான் இந்த பொண்ணு. பாருங்களேன், எங்கேயோ கதை கேட்டு அதை வந்து அப்பா அம்மாட்ட சொல்லி அப்ப எல்லாருமா உட்காந்து, ஓ அப்ப லக்ஷ்மி இங்க நிரந்தரமா இருக்கணும்னா பரஸ்பரம் அன்பு, ஆ ஒருத்தருக்கு ஒருத்தர் கோபம் வருமே அப்படின்னு அந்த பையன் சொல்ற போது இந்த பொண்ணு சொல்றா, கோபம் வரும், அவன் பண்றது சரியில்லை இவன் பண்றது சரியில்லைன்னு கோபம் வரும், ஆனா அதை வார்த்தைகள்ல கொட்ட வேண்டாம், அதையும் புரிந்து கொண்டு அவனுடைய குணம் கோபம், எனக்கு கோபம் வராது அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போற மனப்பாங்க வளர்த்துக்கிட்டோம்னா பரஸ்பரம் அன்புதான் நிலவும். இதை நீங்க மகாலட்சுமிகிட்ட சொல்லுங்கப்பா அப்படிங்கிறா. அன்னைக்கு ராத்திரி கனவுல மகாலட்சுமி வந்து, என்னப்பா டிசைட் பண்ணிட்டியா, என்கிட்ட என்ன கேட்க போற அப்படின்ன பொழுது அவன் கையை கூப்பிட்டு சொல்றான், எங்களுக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம் தாயே, பரஸ்பரம் அன்பு, எந்த விதத்திலையும் பங்கம் வராத அன்பு, பரஸ்பரம் அன்பு நேயம், இதுதான் வேணும் அப்படின்ன பொழுது அவ பெருசா சிரிக்கிறா. நீ எந்த வரத்தை கேட்டா நான் இங்கேயே தங்குவேன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச? நான் நீ ஏதோ செல்வத்தை கேட்க போற, மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் கேட்க போற, அழியக்கூடிய செல்வங்களை நீ கேட்க போறேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ அழியாத செல்வத்தை கேட்டுட்ட. நான் நிரந்தரமா உன் வீட்டுல இருக்கிற அளவுக்கு என்னையே நீ அன்பால கட்டி போட்டுட்ட. நான் நிரந்தரமா உன் வீட்டுல இருப்பேன். அதோட விட்டுடாத, நிறைய காசு இருக்கிறதுனால நிறைய தர்ம காரியங்கள் பண்ணு. உன்னுடைய தர்மமும் புண்ணியமும் வழி வழி வந்து உன்னுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் உன் குழந்தைகளையும் உன் வம்சாவளியும் காப்பாற்றும் அப்படின்னு லக்ஷ்மி சொன்னதாக இது ஒரு அழகான கதை. சரி, பாட்டம் லைன் என்னங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னாக்கா, பரஸ்பரம் அன்பு, சண்டை இல்லாத வீட்டில் சந்தேகமே இல்லாமல் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வாள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டா போதும்.